தங்கலானுடன் மோதும் ராயன், அதுதான் இப்போ ட்ரெண்டாக இருக்குது. ஜூன் மாதம் ரிலீஸ் ஆகிற முக்கியமான ரெண்டு படங்களில் விக்ரம் நடிப்பில் உருவாகி இருக்கக்கூடிய தங்கலான் படமும் தனுஷ் டைரக்ட் பண்ணி நடிச்சிருக்க ராயன் படமும் தான் வெளியாக போகுது. ஏற்கனவே வந்து இந்தியன் டூ படம் ரிலீஸ் ஆகிறதா அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் வந்து லைக்காட்ட இருக்கிற பண நெருக்கடி காரணமாக அவங்க வந்து இந்த ஜூன் மாதம் வர்றதுல கொஞ்சம் தயக்கம் காட்டுறாங்க. அதே போல் வந்து அது வந்து மல்டி லாங்குவேஜ் படம் அப்படிங்கிறதுனால எல்லாமே அதுக்குள்ளே முடியாத போல தெரியுது. தமிழை ரிலீஸ் பண்ணிட்டு மற்ற மொழிகள் அப்புறம் ரிலீஸ் பண்ண முடியாதுங்கிறதுனால ஒரே நேரத்தில் அத்தனை மொழிகள் ரிலீஸ் ஆகணும் அப்படிங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்துட்டு ஜூலை வரத்துக்கான நடவடிக்கையில் இருக்காங்க. அதனால வந்து தங்கலான் படம் ஏற்கனவே வந்து கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் பொங்கலுக்கு வரதா இருந்தது. அப்புறம் ஏப்ரல் பதினாலு வருஷப்பிறப்புக்கு வரதா அறிவிக்கப்பட்டது. அப்புறம் மேலே வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த மூணு டேட்லையும் தள்ளி தள்ளி இப்போ ஒரு வழியாக ஜூன் மாதம் ரெடியாக வர்றதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ தனுஷ் வந்து தன்னோட ஐம்பதாவது படமாக சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் ராயன் படத்தில் டைரக்ட் பண்ணி அவரே நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படமும் வந்து ஆல்மோஸ்ட் ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் லுக் வெளியாகிருக்கு. இந்த சுச்சுவேஷனில் வந்து படத்தை ஜூன் மாதம் கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி வேகமாக வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ ப்ரமோஷன்ஸ் ஒர்க்லாம் வந்து ஜூன் மாதம் ஃபர்ஸ்டில் ஆரம்பித்தா கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி தனுஷ் சொல்லியிருக்காரு. அதனால ஜூன் மிடில் இந்த ரெண்டு படங்களும் வரத்துக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்து விக்ரமோட டைரக்டாக வந்து தனுஷ் மோத போகிறாரு. ஸோ இந்த மிகுந்த எதிர்பார்ப்போட இந்த ரெண்டு படங்கள் வருது. அதிலும் தங்கலான் படத்தில் வந்து விக்ரமோட ஆக்டிங் வந்து ஒரு ஆஸ்கார் விருது வாங்கும் அளவுக்கு இருக்கிறதா ஏற்கனவே அந்த ட்ரெய்லர் பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க. அவ்வளவு ஒரு நேர்த்தியான காட்சிகளோட இன்வால்மெண்ட்டோட நடிச்சு கொடுத்துருக்காரு விக்ரம். அதுவும் பா ரஞ்சித் வந்து இது தன்னோட ஜேனர்லேருந்து முழுக்க வெளியில் வந்து வேற மாதிரியான ஒரு படத்தை கொடுத்துருக்காரு. ஒரு சினிமா ரசிகர்களுக்கான ஒரு படத்தை கொடுத்துருக்காரு. அது விக்ரம் மாதிரியான ஒரு ஆர்டிஸ்ட் கையில் கிடைச்சதுக்கு அப்புறம் தன்னோட முழு திறமையும் காமிச்சு அவரை வந்து இந்த படத்தில் வந்து அவ்வளவு ஒர்க் வாங்கி பண்ணியிருக்காரு. அதாவது விக்ரம் வந்து வேற மாதிரியான பல பரிமாணங்களில் வந்து விக்ரமை காமிச்சிருக்காரு. சங்கர் வந்து இதுக்கு முன்னாடி விக்ரம பல பரிமாணங்களில் காமிச்சிருக்காரு. ஆனால் வந்து இது டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக ரஞ்சித் வந்து விக்ரம் அந்த தங்கலான் படத்தில் காமிச்சிருக்காரு. அதனால விக்ரமோட ரசிகர்கள் வந்து பயங்கரமாக எதிர்பார்த்து காத்திருக்காங்க. ஏற்கனவே வந்து துருவ நட்சத்திரம் வெளியாகவில்லை, அடுத்த இது படம் ரொம்ப வந்துரும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அது டிலே ஆகிட்டு இருந்ததுனால ஒரு வழியாக இப்போ ஜூன் மாதம் ரிலீஸ் ஆகுங்கிற ஒரு நல்ல தகவலை உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு. அதே மாதிரி ராயன் படம், so A R Rahman music, Sun Pictures கூட துஷாரா விஜயன், சந்தீப் கிஷன் பெரிய ஸ்டார் காஸ்டோட தனுஷும் கலையிறங்கியிருக்காரு. அவரோட முந்தைய ரெண்டு படங்கள் டைரக்ஷனில் மிகப்பெரிய பேரை வாங்கி கொடுத்தது தனுஷ்க்கு. இது மூணாவது அவர் டைரக்ட் பண்ணி நடிச்சிருக்காரு. அது ஒரு ஐம்பதாவது படம் வேறு. அதனால ஒரு ரெண்டு மகிழ்ச்சியோடு அந்த படத்தை கொண்டு வர்றார் தனுஷ். அதனால் இவங்க ரெண்டு பேரோட படம் வர்றது உண்மையிலே ஜூன் மாதம் பயங்கர எங்கேஜாக இருக்கும். அப்புறம் ஜூலையில் இந்தியன் டூ இருக்குது. ஆகஸ்ட் மாதம் வந்து சிவகார்த்திகேயன் அமரன் படம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. செப்டம்பரில் வந்து கோட் ரிலீஸ் ஆகும்னு இருக்காங்க. ஆகஸ்ட் எண்டிலே புஷ்பா டூ வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க அக்டோபரில் விடாமுயற்சி, அப்புறம் கேம் சேஞ்சர், நவம்பரில் வந்து கங்குவா வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் அடுத்து ஜனவரியில் வந்து குட் பேட் அக்லி அஜித் படம். வரிசையாக இந்த வருஷம் பூரா பெரிய படங்கள் அத்தனை வரப்போகுது. இதற்கிடையே வந்து கமல் நடிச்சிட்டு இருக்க தக்லைஃப் படமும் இந்த ஆண்டு இறுதினா பட் டிசம்பரில் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இந்த வருஷம் ஃபுல்லாக பெரிய படங்கள் ஆக்கிரமிக்கிறதுனால ஜூன் மாதத்தே அதோட செலிப்ரேஷன் தொடங்கிடுது அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். நன்றி.